வணக்கம். புதுச்சேரி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தில் வாக்கு சதவீதத்தில் மூன்றாவது இடத்துல இருக்குது. நாங்கள் வந்து கடந்த காலங்களில் வந்து சட்டமன்றத்திலேருந்து நாங்கள் பேசிக்கிட்டே வரோம். சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத் இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கரெக்டாக நாங்கள் மூணாவது இடத்துல இருந்தோம். பரவலவே புதுச்சேரி மாநிலத்தில் சட்டமன்றத்தில் மூணாவது இடத்துல வந்து நாங்கள் வாக்கு வாங்கியிருந்தோம். அப்போ நாங்கள் சொல்லி தொடர்ச்சியாக போராட்ட களத்தில் இருந்துகிட்டே இருந்தோம். நாங்கள் தொடர்ச்சியாக பே பேசிட்டே இருந்தோம். புதுச்சேரியில் நாம் தமிழர் கட்சியாக எதிர்கட்சி, நாம் தமிழர் கட்சியாக மிகப்பெரிய கட்சி, மூன்றாவது கட்சி நாங்கள் பதிவு பண்ணிகிட்டே வந்தோம். ஏன் நாங்கள் அதை நாங்கள் பதிவு பண்ணிகிட்டே இருந்தோம்னா தொடர்ந்து வெகு வேகமாக செயல்பட்டோம். புதுச்சேரி என்று பார்த்தீங்கன்னா வாக்களித்த புதுச்சேரி நாடாளுமன்றத்தில் முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வாக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். மிகப்பெரிய ஒரு வாக்கு சதவீத வெற்றி நாங்கள் வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து புதுச்சேரி மாநிலத்தில் தனித்து களமாடும். அண்ணன் நாம் தமிழருடைய தலைமை செந்தமிழன் சீமானுடைய வழிகாட்டுதலோட தனித்து களமாடும். நாங்கள் சட்டமன்றத்துக்கு கண்டிப்பாக உள்ளே செல்வோம். மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடு இந்த காலத்தில் நாங்கள் நிற்கிறோம். இந்த நேரத்தில் வந்து நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களித்த அனைத்து உள்ளங்களுக்கும், வாக்காளர் பெருங்குடிமக்களுக்கும், இளைஞர்களுக்கும், படித்தவர்களுக்கு, அதிகாரிகள் அனைவருக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். ஒன்றே ஒன்று நாங்கள் இந்த நேரத்தில் குறிப்பிட்ட கடமைப்பட்டிருக்கோம். தமிழ் தேசிய அரசியல் களத்தில் வந்து நாங்கள் மாகிய ஏனம் அந்தந்த தேசிய இனங்களுக்கான இடத்த வந்து நீங்கள் அந்தந்த மாநிலங்களுக்கு விட்டுடணும்னு தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த கொள்கை அடிப்படையில் வந்து மாகிய ஏனத்தை நாங்கள் ஓட்டு கேட்க போவே இல்லை. இருபத்தெட்டு தொகுதி மட்டும்தான், புதுச்சேரி இருபத்தி மூணு தொகுதி, காரைக்கால் ஐந்து தொகுதி. அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் வாக்கு சேகரிக்கோம். தமிழ் தேசிய அரசு தேவையான புதுச்சேரி மாநில மண்ணின் மைந்தர்களுக்கான அந்த அரசியல் களத்துக்கு உரிமைக்கு தனி மாநில அந்தஸ்துக்கு நாம் தமிழ் கட்சிக்கு கொடுத்த அந்த வாக்கை வந்து நாங்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய வாக்கை வந்து வலிமையை சேர்த்து புதுச்சேரி மண்ணின் மக்களுக்காக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். மண்ணினுடைய உரிமையை எந்த நேரத்தில் நாங்கள் முன்னின்று களமாடுவோம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் நாம் தமிழர் சார்பாக பதிவு பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.